இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் நீங்கள் நமது சேனலின் மெம்பர் ஆக வேண்டுமெனில் ஜாயின் என்ற பட்டனை கிளிக் செய்து உங்களுக்கு விருப்பமான லெவலை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்து பெண் பிரசங்கிகளை பிரசங்கம் செய்ய அனுமதிக்கின்ற சபைகளுக்கு அவ்வளவு வல்லமையும் அதிகாரமும் எப்படி அவைகளுக்கு இருக்கிறது? இப்பொழுது இது கவனமாக கையாள வேண்டிய ஒரு காரியமாய் உள்ளது. இப்பொழுது இதனோடு கருத்து வேறுபாடு கொள்ளப் போகின்ற மக்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் என்கிற வகையில் நான் அதை குறித்தானாக வேண்டும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் ஞானஸ்தானத்தை குறித்த வேதவசன பூர்வமான மேற்கோள் வேதாகமத்தில் இல்லவே இல்லை. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் எந்த ஒரு நபருக்காயிலும் ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டதாக வேதாகமத்தில் எந்த இடத்திலும் இல்லை. அது ஆறாம் நூற்றாண்டில் போதிக்கப்பட்ட ஒரு கத்தோலிக்க பாரம்பரியமாகும். தெளிக்கப்படுதல் என்பதும் வேதாகமத்தில் ஒருபோதும் இருந்ததில்லை. ஏனென்றால் மக்களின் மீது தெளிக்கப்படுதல் அல்லது ஊற்றப்படுதல் என்பது கிடையாது. ஆனால் தண்ணீரில் மூழ்குதல் என்பது உள்ளது. நீங்கள் அதை அறிந்து கொள்ள விரும்பினால் இதை குறித்து என்னிடம் கிரேக்க மற்றும் எபிரேய குறிப்புகள் என்னிடம் உள்ளன. பெந்தேகோஸ்தே நாளிலே மனிதர் மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று பேதுரு முக்கிய நிபந்தனை விதித்தான். ஆகவே பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பது ஒரு நாமம் அல்ல. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் உபதேசித்து பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து என்று கூறியுள்ளது. நாமங்களில் என்று அல்ல, நாமத்திலே ஒருமை. பிதாவின் நாமத்திலே, குமாரனின் நாமத்திலே, பரிசுத்தாவியின் நாமத்திலே அல்ல. ஆனால் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்திலேதான். பிதா ஒரு நாமம் அல்ல, குமாரன் ஒரு நாமம் அல்ல, பரிசுத்தாவி ஒரு நாமம் அல்ல. அவை எல்லாம் ஒரு நாமத்தை சார்ந்த பட்டப்பெயர்கள் தாம் ஆகும். இப்பொழுது பத்து நாட்கள் கழித்து பேதுரு மனம் திரும்பி ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினான். பிதா, குமாரன், பரிசுத்தாவி. பாருங்கள், அந்த தீவிரமான திருத்துவ கருத்தானது பாருங்கள், அதிலிருந்து மூன்று தேவர்களை உருவாக்க அவர்கள் முயற்சிக்கின்றனர். மூன்று தேவர்கள் கிடையாது. இங்கே அதை மூல கிரேக்க வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். அவர்கள் ஞானஸ்தானம் கொடுத்த ஒரே வழி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்தான். மூல கிரேக்க மொழியில் வேதம் கூறியுள்ளதோ அவர்தான் தேவன் என்று அவர்கள் அடையாளம் கண்டுகொள்ள செய்ய வேண்டும் என்பதாகும். பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்பது ஒரே தேவனின் அலுவல்களாகும். அவர் பிதாவாயிருந்தார், அவர் குமாரனாயிருந்தார், அவரே பரிசுத்த ஆவியானவராக உள்ளார். இது மூன்று யுகங்களின் மூன்று அலுவல்கள்: பிதாத்துவம், குமாரத்துவம் மற்றும் பரிசுத்தாவியின் யுகம். ஆனால் பிதா, குமாரன், பரிசுத்தாவிக்கு ஒரே ஒரு நாமம் உண்டு, அதுதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதே. ஆகவே அந்த நாள் முதற்கொண்டு ஒவ்வொரு நபரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஞானஸ்தானம் பண்ணப்பட்டனர். மேலும் சிலர் எந்த நாமமும் இல்லாமல் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டதை அவர்கள் கண்டுபிடித்தனர். ஆகவே மூல கிரேக்க மற்றும் எபிரேய வேதாகமம் இயேசுவின் நாமத்திலே கொடுக்கப்படுகின்ற ஞானஸ்தானமானது பாவங்களின் மன்னிப்புக்காகத்தான் என்கிறது. கிரேக்க மற்றும் எபிரேய வேதாகமம் இரண்டுமே. மன்னிப்பு என்றால் மன்னித்தல் என்பதே. நான் ஏதாவது மன்னித்தால் அதை எடுத்து போட்டு விடுவதே என்பதாகும். அதை மன்னித்தல், அதை எடுத்து போடுவதே. வேதாகமத்தில் எந்த ஒரு வேத வசனமும் காணப்படவில்லை. மற்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் மேடான வழியாய் கடந்து போய் சில பாப்டிஸ்ட் சகோதரர்களை கண்டான். அப்போஸ்தலர் பத்தொன்பது. அவர்கள் ஒரு மகத்தான நேரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். அவர்கள் மகத்தான சந்தோஷத்தையும் மற்றும் மகத்தான காரியங்களையும் உடையவர்களாய் இருந்தனர். அவர்கள் பிரசங்கித்துக் கொண்டும் கூடாரத்தில் சந்தோஷமும் கொண்டிருந்தனர். பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் இம்மக்களை சந்தித்திருந்தனர். அப்பல்லோ அவர்கள் பாப்டிஸ்டுகளாய் இருந்தனர். ஆகவே பவுல் அவர்களிடம் சென்று, நீங்கள் விசுவாசிகளானது முதற்கொண்டு பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்தாவி என்பது உண்டு என்று எங்களுக்கு தெரியாது என்றனர். அவன் எவ்வாறு உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது என்று கேட்டான். ஜேம்ஸ் அரசர் மொழிபெயர்ப்பில் அது அப்படியானால் எந்த என்று கூறுவதை நான் அறிவேன். மூல வேதாகமத்தில் அது அப்படியானால் எவ்வாறு என்று கூறப்பட்டுள்ளது. எந்த அல்லது எவ்வாறு நீங்கள் ஞானஸ்தானம் பெற்றீர்கள்? அவர்கள் இயேசுவிற்கு ஞானஸ்தானம் கொடுத்த அதே மனிதனால், யோவானால் நாங்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டுள்ளோம் என்றார்கள். பவுல், இனிமேல் அது கிரியை செய்யாது, நீங்கள் மறுபடியுமாக ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்றான். அவர்கள் இதை கேட்ட மாத்திரத்திலே மறுபடியுமாக அவர்கள் தண்ணீருக்குள் வந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறு ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்தான். பரிசுத்தாவி அவர்கள் மீது வந்தார். இப்பொழுது அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று இங்கே கூறி இங்கேயும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று கூறுமானால் அது இரண்டுமே ஒரே லக்கை அடிக்காது. அது சரியாக இருக்க வேண்டும். இப்பொழுது மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது. இதுதான் மத்தேயுவின் கடைசி அதிகாரம் மற்றும் மத்தேயுவின் கடைசி வசனம். நீங்கள் ஒரு காதல் கதையை வாசித்தால் அது ஜானும் மேரியும் பிறகு மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள் என்றிருந்தால் ஜானும் மேரியும் யார்? நீங்கள் திருப்பி புத்தகத்தின் துவக்கத்திற்கு சென்று அவர்கள் யார் என்பதை கண்டுபிடியுங்கள். பிறகு மகிழ்ச்சியாக வாழ்ந்த ஜானும் மேரியும் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு புறப்பட்டு போய் பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஞானஸ்தானம் கொடுங்கள் என்று கூறியிருந்தால், பிதா என்பது ஒரு பெயர் அல்ல, குமாரன் என்பது ஒரு பெயர் அல்ல, பரிசுத்தாவி என்பதும் ஒரு பெயர் அல்ல. அப்படியானால் அவர் பேசிக் கொண்டிருந்தது எதை குறித்ததாய் இருந்தது? பிதா குமாரன் பரிசுத்தாவி யார்? அதை குறித்து துவக்கத்திற்கு சென்று வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வம்ச அட்டவணையை நான் மேற்கோள் காட்டுவேன். முதலாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது. இப்பொழுது மிக கூர்ந்து கவனியுங்கள். அந்த கம்பத்தை நாம் அதை பிதா என்று அழைக்கப் போகிறோம். இந்த பிரசங்க பீடம் குமாரன், இது பரிசுத்தாவி எனலாம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய பிதா யார்? தேவன். நீங்கள் எல்லோருமே அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
தேவன் தான் இயேசு கிறிஸ்துவின் பிதா. அது பிதாவாகிய தேவன், இது தேவனாகிய குமாரன், இது தேவனாகிய பரிசுத்த ஆவி. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது மத்தேயு ஒன்னு பதினெட்டு. அவருடைய திருமணமான தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. தேவன்தான் அவருடைய பிதாவாயிருந்தார் என்று நான் நினைத்திருந்தேன். தேவன்தான் அவருடைய பிதாவாக இருந்தார் என்று அவர் கூறினார் என்று நான் நினைத்திருந்தேன். அப்படியானால் தேவனும் மற்றும் பரிசுத்த ஆவியானவராகிய இருவரும் வெவ்வேறு மக்களாக இருப்பார்களானால், இரண்டு பேரும் வித்தியாசமான நபர்களாக, தனிப்பட்ட நபர்களாக இருப்பார்களானால், தனிப்பட்ட குணம் வாய்ந்தவராய் இருப்பார்களானால், எந்த விதத்திலும் நீங்கள் அதை பொருத்தினாலும் எவ்விதத்தில் இருவரும் அவருடைய பிதாவாக இருக்க முடியும்? அப்படியானால் அவர்கள் அதே தன்மை கொண்ட ஒரே நபராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அவருக்கு இரண்டு ஆவிக்குரிய தகப்பன் இருந்தார்கள் என்றாகிவிடுமே. இயேசு கிறிஸ்துவினுடைய ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே பிதாவாகிய தேவனால் அல்ல, ஆனால் கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு பிள்ளையை சுமப்பாள். புரிகிறதா? அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கான வியாக்கியானம் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். அவருடைய நாமம் என்னவென்று அழைக்கப்பட்டது? இயேசு. சரி, பிதா, குமாரன், பரிசுத்தாவி. இப்பொழுது பிதா மற்றும் பரிசுத்தாவி இரண்டுமே ஒரே தன்மையுடைய ஆவியானவர்தான். ஆவி என்றால் என்ன? அது தேவனுடைய ஆவியாகும். அது அவ்வாறு இருக்கையில் இயேசுவின் ஞானஸ்தானத்தின் மீது வந்து அவருக்குள் வாசம் பண்ணினார். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் வாசமாயிருக்க பிரியமாயிருக்கிறேன். அவர் கீழே வந்து இயேசுவுக்குள் வாசம் செய்து அவரை பூமியின் மீது இம்மானுவேலாக்கினார். ஆகவே பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமம் என்னவா இருந்தது? நிச்சயமாக அது அவ்வாறு இருந்தது. எனவே அதே வெளிப்பாட்டைத்தான் பேதுருவும் கொண்டிருந்தான். இப்பொழுது நம்முடைய பார்வையை சரியாக திசை நோக்க செய்வோம். நாம் சரியாக குறியை நோக்கி சுடுகிறோம். சீஷர்களும் அதே விதமாகத்தான் சரியாக சுட்டார்களா என்று நாம் பார்ப்போம். ஒவ்வொரு தடவையும் அவர்கள் கூடி வந்தபோது, ஒவ்வொரு தடவையும் ஒரு ஞானஸ்தானமானது கூறப்பட்ட போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர்கள் ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டியதாயிருந்தது. ஏனெனில் அவர் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று கூறினார். ஆகவே அது பிசாசின் பொய்யான ஒரு கருத்தாகும். இதை ஆதரிக்க எந்த ஒரு வேத வசனமும் கிடையாது. அது சரியே. ஆகவே இப்பொழுது இது புண்படுத்தவில்லை என்று நான் நம்புகிறேன். ஆனால் இது சத்தியமாகும். புரிகிறதா? இது சத்தியமே சகோதரனே. உங்களால் அதை செய்ய முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் யாருக்குமே கொடுக்கப்படாதிருக்கையில் உங்களால் பிதா, குமாரன், பரிசுத்தாவியை ஒருபுறத்திலும் இயேசுவை மறுபுறத்திலும் பொருத்த முடியாது. வேதாகமத்தில் ஒவ்வொரு நபருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது. அவ்விதமாக ஞானஸ்தானம் பெறாதவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் முன்னர் மறுபடியுமாக வந்து ஞானஸ்தானம் பெற வேண்டியதாயிருந்தது. அவர்கள் அதிக வல்லமையுடையவர்களாக ஒரு கால் காணப்படலாம். ஆனால் தேவனுடைய எல்லையற்ற திட்டத்தை நீங்கள் பின்பற்றித்தான் ஆக வேண்டும். அது முற்றிலுமாக சரி. சரி, பிதா குமாரன் பரிசுத்தாவி தவறான ஒன்றாகும். இப்பொழுது பெண் பிரசங்கிகளை பொறுத்தவரையில் அது தவறான ஒன்று என்று எந்த ஒருவரும் அறிவர். அதை கூட நீங்கள் அறியாமல் இருந்தால் அதை குறித்து என்ன கூறப்பட்டுள்ளது என்று கிரேக்க வேதாகமத்திலிருந்து உங்களுக்கு வாசித்து காண்பிக்க எனக்கு நேரம் இருந்தால் நலமாயிருக்கும். ஸ்திரீகள் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள விரும்பினால் வீட்டிலே தங்கள் புருஷரிடத்தில் விசாரிக்க கடவர்கள். ஸ்திரீகள் சபையிலே பேசுகிறது வெட்கக்கேடானதாயும் அவமானம் விளைவிக்கிறதாயும் இருக்கிறதே. கிரேக்க மொழியை இல்லை, நான் எபிரேய மொழியையே பொருட்படுத்தி கூறுகிறேன். அவர்கள் மேய்ப்பர்களுக்கு எல்லாவற்றிலும் கீழ்ப்படிந்து பேசாமல் இருக்க கடவர்கள் என்று வேதமும் கூட சொல்லுகிறது. புரிகிறதா? ஏனெனில் ஸ்திரீகள் சபையில் பேசுவது வெட்கக்கேடானதாயும் அவமானம் விளைவிக்கிறதாயும் இருக்கிறதே. என்னே அதை ஒவ்வொருவரும் அறிந்திருக்க வேண்டும். இப்பொழுது அவைகள் வேதம் முழுவதிலும் மற்றும் தீமோத்தேயு இன்னும் மற்ற வேத வசனங்களையும் நான் இங்கே எழுதி வைத்துள்ளேன். அது சத்தியமாயிருக்கிறது. சரி, இப்பொழுது அப்படியானால் அவர்களிடம் எப்படி வல்லமை இருக்கிறது? நீங்கள் ஏன் அது செயல்படுகிறது என்று கேட்கலாம். கவனியுங்கள் சகோதரனே, உங்களை நான் கேட்கட்டும், அல்லது சகோதரியே, இந்த கேள்வியை கேட்டிருப்பவர் யாராயிருந்தாலும் சரி, கவனியுங்கள். முகமதியர்கள் மத்தியில் நடந்த சில வல்லமை மிகுந்த கூட்டங்களை நான் கண்டிருக்கிறேன். அவர்கள் கூச்சலிட்டு குதித்து ஒரு கத்தியை எடுத்து இந்த விதமாக சரியாக நேரா இருதயத்திற்குள் குத்தி மறுபக்கத்தில் அந்த ஓட்டைக்குள்ளாக தண்ணீரை ஊற்றுவார்கள். வெறுங்காலால் நெருப்பிற்குள் நடந்து செல்வார்கள். அதை போன்ற மற்ற எல்லாவற்றையும் செய்வார்கள். ஆணிகளாலான படுக்கைகளின் மேல் படுத்துக் கொள்வார்கள். மேலும் ஒரு பட்டயத்தை எடுத்து தங்கள் வாயில் குத்தி அதை நிற்க வைத்து அதை அப்படியே உள்ளே புகுத்துவார்கள். நீங்கள் போய் அதை வெளியே இழுத்து எடுக்கலாம். அதன் மீது ரத்தம் மற்ற எல்லாமும் இருக்கும். அந்த காரியங்களை குறித்து நீங்கள் பேச வேண்டாம். பார்த்தீர்களா? அது சத்தியம் அல்ல. அது எதையுமே உறுதிப்படுத்துவதில்லை. புரிகிறதா? இயேசு கூறினார், இங்கே உங்களுக்காக நான் எழுதி வைத்துள்ள வேத வசனங்களை நான் வாசிக்கட்டும். மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று. அந்நாளில் அநேகர் என்னிடத்தில் வந்து கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆனால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே பிரசங்கித்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தி தீர்க்க தரிசனம் உரைத்து இந்த எல்லா காரியங்களையும் செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது அவர், நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவார். புரிகிறதா? ஆகையால் வேண்டாம். பாருங்கள், சத்தியம் ஒரே ஒரு வழியில் மாத்திரம்தான் வரும் சகோதரனே. இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மக்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் மக்கள் எல்லோரும் நரகத்திற்கு போவார்கள் என்று நான் கூறவில்லை. அவ்விதம் நான் கூறவில்லை. தேவன்தான் நியாயாதிபதி ஆவார். அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை அவர் செய்யட்டும். ஆனால் ஒருவனுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் பண்ணப்பட வேண்டும் என்று வேதாகமத்தில் சட்டப்படியான வேத வசனங்கள் எதுவுமே கிடையாது. இயேசுவின் நாமத்தின்படி அல்லாமல் வேறு விதத்தில் ஞானஸ்தானம் பெற்றிருந்த ஒவ்வொருவரையும் வந்து மறுபடியுமாக இயேசுவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பெற வேண்டும் என்று பவுல் கட்டளையிட்டான். வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு போதகத்தை பிரசங்கித்தால் கலாத்தியர் ஒன்று எட்டு சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று கூறினான். ஆகவேதான் பவுல் முன் சொன்னது போல நான் மறுபடியும் சொல்லுகிறேன், வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொன்றை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று கூறினான். இப்பொழுது அது முடியாது. இங்கேயும் அங்கேயுமாக ஒரு லக்கை நீங்கள் அடிக்க முடியாது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி அவர்கள் கொடுக்கட்டும், அவர்கள் எல்லாம் சரிதான் என்று கூறலாம். பிறகு இயேசுவின் நாமம் அதையும் கொடுக்க செய்து அது சரிதான் என்று கூறலாம். சரியான ஏதோ ஒன்று லக்கை அடிக்கத்தான் வேண்டும். தேவன் குழப்பத்திற்கு ஆக்கியோன் அல்ல. நீங்கள் வேதாகமம் முழுவதுமாக எங்கு வேண்டுமானாலும் புரட்டி பாருங்கள். அது ஒரு போலியான ஞானஸ்தானம் என்பதை நீங்கள் கண்டு அறிந்து கொள்வீர்கள். பிறகு சரித்திரத்திற்கு சென்று பாருங்கள். அது ஆறாம் நூற்றாண்டில் மகத்தான அக்டோபஸ் என்பவன் அப்படித்தான் என நான் நம்புகிறேன். ஞானஸ்தானம் கொடுத்தவன் அல்லது ஒன்றான அது அக்டோபஸ் தான் என்று நான் கூறமாட்டேன். ஞானஸ்தானம் பண்ணப்பட்டவனின் பெயரை நான் மறந்துவிட்டேன். நீங்கள் அதை காண வேண்டும் என்றால் அதை நிசாயா பிதாக்களுக்கு முன் என்ற புத்தகத்தில் காணலாம். முன்னூற்றி இருபத்தைந்து கிபி நடந்த நிசாயா ஆலோசனை சங்க கூட்டத்திற்கு முன்னர் அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்துக் கொண்டிருந்தனர். பிறகு கத்தோலிக்க சபையானது அதிகாரத்திற்கு வந்தபோது அவர்கள் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தை எடுத்துக்கொண்டனர். அந்த சமயத்திற்கு முன்னர் எந்த ஒரு நபருக்கும் பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுக்கப்படவே இல்லை. அது ஒரு கத்தோலிக்க பாரம்பரியமாகும். அதில் அநேகத்தை லூத்தர் தன்னுடன் வெளியே கொண்டு வந்தார், மற்றதை வெஸ்லி கொண்டு வந்தார். இன்னுமாக நாம் அதனிடம் செல்கிறோம். ஆகவே அந்த கத்தோலிக்க போதகமானது அதற்கு நம் பிதாக்களின் விசுவாசம் என்று அழைக்கப்படுகிறது. அது நூற்றி நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் காணப்படுகிறது என்று நான் நம்புகிறேன். அது அதில்தான் உள்ளது என்று நான் நினைக்கிறேன். அவன் கூறினான், அவர்கள் புராட்டஸ்டன்ட்டுகள் யாராவது ரட்சிக்கப்படுவார்களா என்று கேட்டனர். ஒரு கால் அவர்களில் சிலர் ரட்சிக்கப்படலாம், அவர்கள் வேதாகமத்தின்படியேதான் ஜீவிப்போம் என்று உறுதி கூறி, ஆனால் அதே நேரத்தில் கத்தோலிக்க போதகத்தை அவர்கள் கை கொள்கின்றனர் என்று கூறினர். பின்னும் அது வேதாகமம் ஆதி கத்தோலிக்கர் பிதாவின் நாமத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தனர். நாம் அதிலிருந்து பக்தி பூர்வமானதை எடுத்து அதை பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் மேல் வைக்கின்றோம். புராட்டஸ்டன்ட்டுகள் அதை அடையாளம் கண்டு கொள்கின்றனர் என்றனர். ஒரு கால் அவர்களில் சிலர் ரட்சிக்கப்படலாம் என்றனர். அதனால் அவர்கள் ரட்சிக்கப்பட முடியாது. அது சரி.